சோ வருகின்ற நாட்கள் வந்து சாரதிகளுக்கு இது வந்து மிகவும் அத்தியாவசியமான ஒரு விடயமா இருக்கிறது. போக்குவரத்து அமைச்சர் Bimal Rathnayake வந்து ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார். புள்ளி எண்ணிக்கை அதிகரிக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய சாரதி அனுமதி பத்திரம் வந்து ரத்து செய்யப்படும் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். சோ முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் இதுக்கு வந்து தகுதி உடையவர்களாக இருப்பார்கள். அதே போல
நான் உங்கள் ஆர்ஜே ஹஃபீஸ். இன்றைய காணொலியில வந்து ஒரு முக்கியமான செய்திகளோடு உங்களை நாங்கள் சந்தித்திருக்கிறேன். சோ இன்றைய நாள்ல வந்து ஒரு அழகான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறாங்க. இன்றைய பார்லிமெண்ட்ல வந்து போக்குவரத்து அமைச்சர் Bimal Rathnayake வந்து ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறாரு. சோ இலங்கையில் இருக்கிற போக்குவரத்து அனைத்து பயனாளர்களும், பொதுவாக இந்த சாரதி அனுமதி பத்திரம் வைத்திருப்பவர்களுக்கான இது முக்கியமான அறிவிப்பாக இருக்கிறது. நீங்க சாரதி அனுமதி பத்திரம் வச்சிருக்கீங்க, பல தரப்புல வந்து சாரதி அனுமதி பத்திரம் இருக்கும் வந்து அதன் அடிப்படையில வந்து இன்னைக்கு வருகின்ற காலங்கள்ல வந்து உங்களுடைய சாரதி அனுமதி பத்திரத்தோட வந்து பிடி என்ற ஒரு அமைப்பை, ஒரு விடயத்தை வந்து உள் உள்ள உள்வாங்கி இருக்கிறாங்க. இந்த பிடி என்ற என்னன்னா public transport என்று சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இந்த public transport என்று சொல்லி அந்த ஒரு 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 விடயத்தை வந்து உள்ளடக்கி இருக்கிறாங்க உங்களுடைய ஆஹ் உங்களுடைய சாரதி அனுமதி பத்திரத்துடைய மேலதிக விடயமா விடயமாக. ஏன் இந்த பிடி என்ற விடயத்தை உள்ள அடங்கி இருக்கிறாங்கன்னு சொன்னா வந்து பொதுவாக டிரான்ஸ்போர்ட் இரண்டு வகைப்படும், பயணிகள் டிரான்ஸ்போர்ட், பொது போக்குவரத்து டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கிறது. இந்த பயணிகள் டிரான்ஸ்போர்ட்ல வந்து மிக முக்கியமான ஒரு விடயத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதிகமான பயணிகள் டிரான்ஸ்போர்ட்ல வந்து இந்த பாடசாலை மாணவர்கள் ஏற்றி செல்லக்கூடிய வேன்கள் இருக்கிறது, அதே போல வந்து பஸ்கள் இருக்கிறது, அதே போல டாக்ஸி உட்பட இப்படியான சாரதி அனுமதி பத்திரம் வைத்திருப்பவர்கள் வந்து மேலதிகமாக இந்த பிடி என்ற ஒரு public transport என்ற ஒரு அனுமதி பத்திரத்தையும் சேர்த்து உள்ளடங்கித்தான் அவர்கள் இனி வருகின்ற நாட்கள்ல வந்து பயணிக்க வேண்டும். அந்த பிடி என்றால் என்ன? இதுக்கு வந்து சில நிபந்தனைகளும் இருக்கிறது. முப்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் இதுக்கு வந்து ஆஹ் தகுதி உடையவர்களாக இருப்பார்கள். அதே போல வந்து உதாரணமாக இந்த public transport செய்யக்கூடியவங்க வந்து ஆஹ் இவங்க மிக முக்கியமான அந்த மிக முக்கியமான ஒரு விடயமாக வந்து இவங்க முப்பது வயதுக்கு மேற்பட்டவராக இருக்கணும். அதுக்கு பிறகு இவங்க அரசாங்கத்தின் ஊடாக இரண்டு நாட்கள் பயிற்சி நெறிகள் வழங்கப்படும். இந்த பயிற்சி நெறிக்கு பின்னர் தான் அவர்களுக்கு இந்த சான்றிதழும் வழங்கப்படும் என்பதையும் கூறியிருக்கிறார்கள். அதே போல வந்து இந்த பொது போக்குவரத்து சேவை, அதற்கு முன்னதாக நாங்கள் பயணிகள் சொல்லும், இதுக்கு இப்ப இரண்டாவது வந்து பொது போக்குவரத்து சேவையில வந்து அதுல அதிகமா தூர பிரயாணங்கள் செய்யக்கூடிய அந்த பேருந்துகளா இருக்கலாம், அல்லது வந்து வேன்களா இருக்கலாம். இவர்களுக்காக வேண்டி இந்த பொது போக்குவரத்துல இருக்கிறவங்களுக்கு இவங்களுக்கு ஒரு வகையான ஆஹ் பிடி என்ற அமைப்பை கொண்டு வந்திருக்காங்க. இதுல வந்து இருபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் இதுல வந்து பங்கு பெற்ற முடியும். சோ இருபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் இந்த பிடி என்ற ஒரு புதிய ஒரு விடயத்தை ஆஹ் அவர்கள் ஆஹ் வைத்திருக்க வேண்டும் என்பதையும் சொல்லியிருக்கிறார்கள். இந்த public transport என்பதை புதிதாக உள்ளடங்கி இருக்கிறது காரணம் வந்து பொது போக்குவரத்தோ அல்லது பயணிகள் போக்குவரத்தோ வந்து அவர்களுடைய ஆஹ் பயனர்களுடைய பாதுகாப்பை கருதி வந்து எதிர்காலத்தில் இந்த புதிய நடைமுறையை கொண்டு வந்திருக்கிறார்கள். பொதுவாக இந்த பொது போக்குவரத்தில் இருப்பவர்கள் இருபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அவர்களுக்கும் இரண்டு நாள் பயிற்சி நெறிகள் வழங்கப்படும். பின்னர் தான் இவர்களுக்கு அந்த பிடி என்ற சர்டிபிகேட்டும் அதோட சேர்த்து வந்து லை- அவர்கள் வைத்திருக்க சாரதி அனுமதி பத்திரத்தோடு சேர்த்து இதையும் அவர்கள் கொடுப்பார்கள். சோ வருகின்ற நாட்கள்ல வந்து இவர்களுக்கான இந்த அனுமதி பத்திரம் அஹ், உறுதி செய்யப்பட்டிருக்கிறது என்பதையும் சொல்லிக்கொள்ள, அதே போல சாதாரணமான நீங்க ஒரு வாகனம் ஓட்டக்கூடியவங்க, சொ- சொந்தமாக உங்க வீடுகள்ல வந்து கார் ஓட்டுறீங்க, பொது பொதுவாக உங்களுடைய வாகனங்கள் நீங்க ஓட்டக்கூடியவர்களா இருந்தாலும் வந்து செல்ஃப் நீங்க ஒரு வாகனத்தை வச்சிருக்கீங்க, ஓட்டிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கான ஒரு விடயம், உங்களுடைய லைசன்ஸ், பொதுவான கொமனான லைசன்ஸ் இருக்கும், உங்களுடைய ஹெவி லைசன்ஸ் அல்லது வந்து சாதாரணமான லைசன்ஸ் இருந்தாலும் அந்த ச- அஹ், அனுமதி பத்திரம் வந்து நீங்கள் ஒரு தவறு இழைக்கும் பொழுது அந்த தவறு அதிகமாக நடைபெற நடைபெற புள்ளி கணக்கு அடிப்படையில வந்து சா ஒரு சாரதி அனுமதி பத்திரத்தினுடைய புள்ளி எண்ணிக்கை அதிகரிக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய சாரதி அனுமதி பத்திரம் வந்து ரத்து செய்யப்படும் என்பதையும் இந்த இடத்துல கூறிக்கொண்டிருக்கிறார்கள். சோ வருகின்ற நாட்கள் வந்து சாரதிகளுக்கு இது வந்து மிகவும் அஹ், த- அத்தியாவசியமான ஒரு விடயமா இருக்கிறது. வருகின்ற நாட்கள்ல நீங்க வந்து இதனை நடைமுறைப்படுத்துவதற்காக தயாராகி கொண்டிருக்கிறார். இன்றைய பார்லிமெண்ட் உரையில வந்து ஆஹ், எங்களுடைய போக்குவரத்து அமைச்சர் Bimal Rathnayake இந்த இப்படியான ஒரு அறிவிப்பை வந்து விடுத்திருக்கிறாங்க. சோ வருகின்ற நாட்கள் வந்து இந்த இது நடைமுறைக்கு வர இருப்பதனால வந்து உங்களுடைய சாரதி அனுமதி பத்திரத்தை வந்து நீங்க தயார் செய்து கொள்ளுங்க. தயார் செய்து வந்து போக்குவரத்துக்கு வந்து ஆஹ் ஆஹ் உறுதியாக சப்போர்ட்டாக இருங்க என்பதையும் இந்த இடத்துல நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.